ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய குமாரன் சொல்லி யூதர்கள்லாம் நம்பல. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் சொல்லும் பொழுது, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து பேதுரு சொல்லுகிறார். நான் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம், என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். இந்த உபதேசத்தை கேட்ட உடனே அவ்வளவு நாளா ஆண்டவரை விசுவாசித்தவர்கள்லாம் இது கடினமான உபதேசம், யார் இதை பின்பற்றுவார்னு சொல்லி பின்வாங்கி போனார்கள்னு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் சீஷர்களிடத்துல நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோன்னு சொல்லி கேட்கிறார். நாங்கள் யாரிடத்துல போவோம்? நித்திய ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டேன் என்று சொல்லி நாங்கள் உம்மை அறிந்தும் விசுவாசித்தும் இருக்கிறோம் சொல்லி பேதுரு மறு உத்தரவாக சொல்கிறார். கடவுளை குறித்த அறிவு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? மனிதன்ல யாருமே இதுவரைக்கும் கடவுளை அறிந்தவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் அவரை அறிந்திருக்கிறார். நீங்க இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீங்கள் பிதாவை அறிந்து கொள்ள முடியும். ஜெபத்திலே நீங்க ஞானத்தை பிதாவினிடத்துல கேட்கும் பொழுது கடவுளை பற்றிய அந்த அறிவை பெற்றுக்கொள்வீர்கள். அது உங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும்.